நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம் நண்பர்களே. நாங்களும் வந்து நிறைய வீடியோ எடுத்து எடுத்து போடுறோம். எங்களுக்கெல்லாம் வந்து அந்த அளவு வியூஸே போக மாட்டேங்குது பாருங்கள். நாங்களும் டெய்லியும் ஏதாவது கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வீடியோவாக நாங்களும் எடுத்து எடுத்து போட்டுட்டு தான் இருக்கிறோம். எங்களையும் வந்து கொஞ்சம் கவனிங்க. பெரிய பெரிய யூடியூபர்ஸே பார்க்காதீங்க, சரிங்களா? எங்கள் வீடியோஸும் கொஞ்சம் பாருங்கள், எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் கொஞ்சம் வளர்ந்து வரணும் இல்லையா? அவங்களாம் வளர்ந்துட்டாங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து வியூஸ் அதிகமாக போகுது, நிறைய காசு வரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அவங்களாம் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு பாருங்கள், வீடியோலாம் வியூஸ் போகுது பாருங்கள். அவங்க தான் நிறைய சம்பாதிக்கிறாங்க. அவங்க தான் காரு பகலான்னு எல்லாம் வாங்கிக்கிட்டு நல்லா சந்தோஷமாக சூப்பராக ஜாலியாக இருக்காங்க. நாங்களாம் அப்படி இல்லை. நாங்களாம் வந்து என்ன சொல்லுவாங்களே, மா மந்த்லி அந்த நூறு டாலரே எங்களால் எடுக்க முடியல, சரிங்களா? நீங்கள் வீடியோஸ்லாம் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதான் எங்களுக்கு வந்து மந்த்லி அந்த நூறு டாலர்னால் அதிகமாகலாம் கிடையாது, எட்டாயிரம் ரூபாய், சரிங்களா? அந்த அமெரிக்க டாலர் ஒரு டாலர் வந்து இன்னைய மதிப்பு வந்து எண்பத்தி ஆறு ரூபா அப்படிங்கிற மாதிரி கால்குலேஷன் பண்ணி பார்த்தா அவங்க பிடிப்பாங்க. நம்ம வந்து யூடியூப்ல வந்து ஜிஎஸ்டிலாம் பிடிச்சி தான் அது நம்ம பேங்க் அக்கௌண்ட்டு கிரெடிட் ஆகி அக்கௌண்ட்லேருந்து அவங்க ஒரு அமௌண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டு தான் எங்களுக்கே சேர்ப்பாங்க. அது எட்டாயிரத்தி ஐநூறுரூபான்னு வைங்க, அங்கே இது போய் எங்களுக்கு ஒரு ஏழாயிரத்தி சில்லறை தான் வரும், சரிங்களா? அந்த நூறு டாலர் எடுக்கிறது எங்களை மூணு மாதம் ஆயிடுது. நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த நூறு டாலர் எடுக்கிறது நாங்களாம் ஒரு வழி ஆயிரும். ஆனால் அந்த நிறைய பேர் சொல்லுவாங்க நிறைய சம்பாதிக்கிறோம் அப்படிலாம் கிடையாது. பெரிய பெரிய யூடியூபர்ஸ் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. நிறைய வந்து லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது பாருங்க, அவங்க ஈஸியாக சம்பாரிச்சிருவாங்க. நாங்களாம் அப்படி இல்லை. எங்களுக்கு வந்து அந்த நூறு டாலர் கிடைச்சா கூட போதும். எங்களுக்கு வந்து மாதம் மந்த்லி அந்த சேலரி மாதிரி கிடைச்சா கூட நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கு போதும்னு நாங்கள் நினைக்கிறோம். சில பேர் நினைப்பாங்க அந்த வீடியோ எடுத்து அதை அப்லோடு பண்ணி அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடும். அதுவே ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் எங்களுக்கு. அதனால் நாங்களும் அதே வீடியோ தான் போடுவோம், அவங்களும் அதே வீடியோ தான் போடுவாங்க. ஆனால் அவங்க நல்லா வியூஸ் போகும். ஏன்னா அவங்க வந்து செலிப்ரிட்டி ஆகிட்டாங்க, அதனால் அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா காரு பங்களான்னு எல்லாம் நல்லா சூப்பராக ஜாலியாக இருக்காங்க. நாங்களாம் அந்த அளவு அவ்வளோ எங்களை மந்த்லி சேலரி வர மாட்டேங்குது. அப்படி தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? நீங்கள் எல்லாம் பெரிய மனசு பண்ணி எங்கள் வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எங்கள் வீடியோஸ் பார்த்தாவே போதும். எங்களுக்கு அதில் ஏதாவது கொஞ்சம் ஏதாவது அமௌண்ட் இது மாதிரி டாலர் ஏதாவது நாங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகும், சரிங்களா? வீடியோ மட் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, சரிங்களா? நாங்களும் நல்ல நல்ல வீடியோ என் என்னோட இதாக பார்த்தீங்கன்னா அந்த பூச்செடி பராமரிக்கிற வீடியோலாம் போட்டிருப்பேன். அப்புறம் வந்து எங்களோட எங்கள் ஊரில் மேரேஜ் வீடியோ, எங்களை முறைப்படி எப்படி செய்யுது, அதுமாதிரி கோயிலுக்கு போகிறது, இந்தமாரிலாம் நிறைய வீடியோஸ் நானே எடுத்து எடுத்து போட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு அந்த அளவு எங்களுக்கு வியூஸ் அந்த அளவு போகலை, சரிங்களா? நீங்கள் பாருங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, சரிங்களா? வீடியோஸ் நீங்கள் பார்த்தா தான் எங்களுக்கு கொஞ்சம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். ஏதாவது எங்களை மாதிரி ஒரு சின்ன சின்ன யூடியூபர்ஸுங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்டாக இருக்கும், சரிங்க நண்பர்களே? வீடியோ மறக்காமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொன்னேன், இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தான் நான் என்ன சொல்லி கேட்டேன்னு கூட எல்லாத்துக்கும் தெரியும். இந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அது கூட தெரியாது. இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க, பார்க்குறவங்க கமெண்ட் போடுங்க, சரிங்களா? இந்த வீடியோ பார்த்தா தான் நான் என்ன சொல்லி உங்களை கேட்டிருக்கேன்னு கூட உங்க அந்த விஷயமே தெரியும். சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டி லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? சரிங்க நண்பர்களே, பாய் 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 பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.